நம்ம எல்லாருமே பேய் படம் பார்த்துருப்போம். பேய் படம்னு சொன்னாலே நமக்கு ஞாபகம் வருது காஞ்சரிங் இல்லைனா ஈவில் டெட் தான். ஸோ இது தவிர்த்து சொல்லணும்னா ஆனபிள் சொல்லலாம். ஸோ இது எல்லாமே இருந்தால் கூட நன் அப்படின்னு ஒரு பேய் படம் வந்து ஃபெமிலியராக பேசப்பட்டு வந்துச்சு. ஏன்னா அதில் வர நன், அந்த வலாக், அது யாரு, அதோட ரியல் ஸ்டோரி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hello viewers, welcome to the channel. So இந்த வலாக்னா யாரு அப்படின்னு சிம்பிளாக சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, நரகம், அதாவது ஹெல்லோட தலைவன் தான் இந்த வலாக் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது டீமன்ஸ், இந்த டீமன்ஸ்க்கெல்லாம் சாத்தான் தான் இந்த வலாக் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சாத்தானுக்கெல்லாம் தலைவன் அப்படின்னு சொல்லுவாங்க. இவன் வந்து எங்கே இருக்கான்னு கேட்டிங்கன்னா, ஒரு மித்தாலஜி படி, அதாவது நரகத்தில் இருக்கக்கூடிய சாத்தான்கள்ல இவனும் ஒருத்தன். ஆனால் இவன் தான் அவங்களுக்கு எல்லாருக்கும் தலைவன் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த நரகத்தில் வந்து 72 பேய்கள், 72 அரக்கர்கள், 72 சாத்தான்கள் இருக்குதா சொல்றாங்க. ஸோ அதில் வந்து இந்த வலாக் தான் பெரியவன், இவங்க தான் எல்லாருக்கும் தலைவன் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வலாக்கோட உருவத்தோற்றம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஒரு 10 வயசு பையன்கிட்ட ரெண்டு பக்கம் ரெக்கை மாட்டி விட்டா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருப்பான் இந்த வலாக். அதாவது சின்ன பையன் ஒரு ரெக்கைகளோடு இருப்பான். இவன் வந்து ரெண்டு தலை டிராகன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிருகத்து மேலே தான் வந்துட்டு போயிட்டு இருக்கிறதாகவும் ஒரு மித்தாலஜி படி எல்லாம் நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போ இது ஒரு எல்லாரும் நம்ம போகிற போக்கில் எல்லா மக்களும் நம்பி இப்போ இது ஒரு மூட நம்பிக்கையாகவே மாறிடுச்சு. ஸோ இன்னும் சில பேர் என்ன சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, இந்த வலாக் வந்து லூசிபரோட பையன், இல்லை இவன் தான் லூசிபரோட உருவத்தில் இருக்கான் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. ஸோ லூசிபர் அப்படின்னு யாருன்னு கேட்டிங்கன்னா, ஸோ கிறிஸ்டியன்ஸ் நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ லூசிபர் யாருன்னு கேட்டிங்கன்னா சாத்தான், அதாவது ஃபாலன் ஏஞ்சல் சொல்லுவாங்க. ரெண்டு விங்ஸ் இருக்கு, ஒரு ஃபாலன் ஏஞ்சல். அதாவது இவங்ககிட்ட ஹெல்ப் கேட்குறவங்களோ இல்லை இவனை வணங்குறவங்களோ இவன் என்ன செய்வான்னு கேட்டிங்கன்னா, இவனோட வேலை எப்படின்னா, தங்கிட்ட ஹெல்ப் கேட்குறவங்களோ இல்லை தங்கிட்ட வணங்குறவங்களோ வந்து ஒரு மிஸ்டீரியஸான இடத்துக்கு வர சொல்லி அவங்கள வந்து கண்ட்ரோல் பண்ணதாகவும் சொல்லப்படுது. ஸோ இதே தான் வந்து கொஞ்சம் பட்டி டிங்கர் வேலை பேட்ச் ஒர்க்லாம் பார்த்து படத்தில் நன்னு அப்படின்னு ஒரு கேரக்டர் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த இடத்துல கண்டிப்பாக உங்களுக்கு டவுட் வரும், அதாவது நன்னுன்னு சொல்றியே அது ஏன் சிஸ்டர் ஃபார்ம்ல இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சர்ச்சில் சிஸ்டர்ஸ்லாம் இருக்கும்போது தன்னைத்தானே ஒரு சிஸ்டர் நினச்சிக்கிட்டு அது அங்கே இருக்க சிஸ்டர்ஸை வந்து போட்டு தள்ள தான் தன்னோட நன்னா மாற்றிக்கிட்டு அங்கே பேயை தெரிஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது படத்தில். ஸோ சர்ச்சுன்றது ஒரு எவ்வளோ ஒரு புனிதமான இடம். ஸோ அந்த இடத்துல வந்து ஏன் வந்து சிஸ்டர்ஸுக்கு பேய் பிடிக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, படத்தில் எப்படி காமிச்சிருப்பாங்கன்னா, அதாவது கடவுள் இருக்கிற ஒரு நம்பிக்கையை வந்து உடைக்கிறதுக்கு தான் அந்த மாதிரி புனிதமான இடத்துல வந்து சிஸ்டர்ஸுக்கு பேய் பிடிக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து எந்த மாதிரி படம் எடுத்தாலுமே டேரக்டருக்கு வந்து ஒரு நெகட்டிவிட்டிஸ் அப்படின்னு நிறைய வந்துச்சு. ஸோ அதெல்லாம் ஒரு பெருசாக கண்டுக்கவே இல்லை. ஸோ அதையும் தாண்டி படம் வந்து எல்லாருமே ஒரு ஃபெமிலியராக பிடிச்சி போயிடுச்சு படம். ஸோ இதெல்லாம் தாண்டி இந்த மாதிரி ஒரு படத்தை வந்து தமிழ்நாட்டிலேயோ இல்லை இந்தியாவிலையோ இல்லை தமிழில் இந்தியாவில் வேறு யாராவது எடுத்துருந்தாங்கன்னா கண்டிப்பாக ஒரு பெரிய கலவரமே நடந்திருக்கும். ஸோ மூவியோட ஸ்டோரிக்கு வந்து கேட்டிங்கன்னா, நன் படத்தில் நடந்தது எல்லாமே ஒரு ரியல் ஸ்டோரியே கிடையாது உண்மையாக கேட்டிங்கன்னா. ஸோ ரொமேனியாவில் இருக்கிற சர்ச்சில் வந்து ஒரு நன் வந்து ஒரு டிப்ரெஷனால அங்கேருந்து குதிச்சு சூசைட் பண்ணி இறந்து போனதாகவும், அந்த அவங்க நன் வந்து இறந்து போனதுக்கு அப்புறம் தான் சர்ச்சில் வந்து ஒரு சில வந்து அமானுஷ்யமான மர்மமான விஷயங்கள் நடந்ததாகவும், ஸோ இதை பேஸ் பண்ணி தான் வந்து ஒரு சில விஷயங்கள் சித்தரிக்கப்பட்டு இந்த நன் அப்படின்னு ஒரு படத்தை எடுத்திருக்காங்க. ஸோ இது மொத்தமே ரியல் ஸ்டோரின்னு கேட்டிங்கன்னா ரியல் ஸ்டோரியே கிடையாது. சிஸ்டர் இறந்து போனதுக்கு அப்புறம் தான் மிஸ்டியான நிறைய அமானுஷ்யமான விஷயங்கள் நடந்திருக்குது. ஸோ இதை பேஸ் பண்ணி தான் நன் ஒரு கேரக்டர் ஐகானிக்காக கொண்டு வந்தாங்க. ஸோ எப்படின்னு கேட்டிங்கன்னா வலாக் அப்படின்னா நரகத்தோட சாத்தான், அவனையும் ஃபாலன் ஏஞ்சல் அப்படின்னு சொல்லப்படும் இந்த ஒரு கேரக்டர் வந்து சர்ச்சில் இருக்கிற சிஸ்டர்ஸ், அதாவது நன் அப்படின்ற ஒரு ஐகானிக் கேரக்டர் கொண்டு வந்தாங்க படத்தில். ஸோ இவ்வளோ தான் அங்கே நடந்த ரியல் லைஃப் இன்சிடென்ட். அதாவது இது பேஸ் பண்ணி தான் ஒரு சில விஷயங்கள் சித்தரிக்கப்பட்டு உண்மையாக நடந்த மாதிரி படத்தில் எடுத்து காமிச்சிருப்பாங்க. ஸோ காஞ்சரிங் 1, 2 அப்புறமா ஆனபல். ஸோ இதெல்லாம் வந்து ரியல் லைஃப் நடந்த ஒரு கதை தான். ஸோ காஞ்சரிங் பற்றி உங்களுக்கு தெரியணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், போய் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இது மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான மிஸ்டியான விஷயம் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ பற்றின உங்கள் தாட்ஸ் கமெண்ட் சொல்லுங்க. So signing off, bye bye.